அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்கள் எப்போதாவது இதுபோல நினைத்ததுண்டா? நான் எதையும் சரியாக செய்கிறேன், ஆனால் என்னுடைய முயற்சிகள் வீணாகின்றன. அனைத்தும் செய்ய முயற்சி செய்துவிட்டேன், ஆனாலும் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இல்லை. நான் தனியாக மாட்டிக்கொண்டு விட்டேனோ? இதே நிலைமையில்தான் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார். தொள்ளாயிரத்து ஐம்பது வருடங்கள் மக்களை அழைத்தார். ஆனால் அவர்களை மாற்ற முடியவில்லை. இறுதியில் அவர் ஒரு துஆ சொன்னார். அதுவே அவருக்கு வெற்றியை தந்தது. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் ஒரு தலை சிறந்த தூதராக தனது சமூகத்தை உண்மையான இறைவனின் வழியில் அழைத்தார். ஆனால் அவர்கள் அதிகபட்சம் சிலைகளை வணங்கிக் கொண்டிருந்தனர். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை எச்சரித்தார். அல்லாஹ்வை ஒரே இறைவனாக ஏற்றுக்கொள்கிறீர்களா? அவன்தான் நாம் அனைவரையும் படைத்தவன். ஆனால் மக்கள் அவரை கேலியாக பார்த்தனர். பெரியவர்கள், தலைவர்கள், பணக்காரர்கள் அவரை ஏற்றுக்கொள்ள மறுத்தனர். நீ எங்கள் போன்ற சாதாரண மனிதனே, நீ எங்களை விட சிறப்பானவனில்லை என்று கூறினர். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொள்ளாயிரத்து ஐம்பது வருடங்கள் அழைத்தும் மக்கள் உணரவில்லை. இறுதியாக நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் துஆ செய்தார். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். அல்லாஹ் அவரது பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டார். மழை தொடர்ச்சியாக பெய்ய ஆரம்பித்தது. நிலத்திலிருந்து நீர் பீறிட்டு எழுந்தது. ஒருபோதும் பார்த்திராத ஒரு பெரிய வெள்ளம் உருவானது. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலில் இருந்தபோது தன்னுடைய மகனை பார்த்தார். என் மகனே, கப்பலில் ஏறிவா, அல்லாஹ்வின் சுத்தமான பாதையில் நட என்று அழைத்தார். ஆனால் அவன் மறுத்து, நான் ஒரு உயரமான மலையில் ஏறுவேன், எனக்கு எதுவும் ஆகாது என்று பதிலளித்தான். அல்லாஹ்வின் கட்டளையால் பேரலை ஒன்று எழுந்து அவனை மூழ்கடித்தது. இன்று நாம் வாழ்க்கையில் ஏமாற்றமடைந்தால், நம்மை உதாசீனப்படுத்தினால் நாம் என்ன செய்யலாம்? நாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் போன்றே நம்பிக்கையுடன் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த துஆவை மனனம் செய்வதற்காக இந்த வீடியோவில் அதிகமாக கூறப்பட்டுள்ளது. ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்.
என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்.
என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள். என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள். என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள். என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள். என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள். என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள். என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள். என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள். என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள். என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள். என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள். என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள். என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள். என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள். என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள். என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள். என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள். என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள். என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்.
என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபந்தசிர். துஆவின் பொருள்: என் இறைவா, நான் தோற்கடிக்கப்பட்டேன், எனவே எனக்கு உதவி செய்.